ஓம் சரவணபவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்திய சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு, புத்தாண்டு பலன்கள். அன்பர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். வருகின்ற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் பன்னிரு ராசிக்கும் எப்படிப்பட்ட சிறப்பான நிகழ்வுகள் நடக்கவிருக்குது என்பதை துல்லியமான பதிவுகளாக பன்னிரு பதிவுகளாக காணவிருக்கிறோம். வள்ளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாழ் பணிந்தும் எனது குருநாதரை வணங்கியும் பன்னிரு ராசிக்கும் இந்த வருடம் இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சியை வைத்து, ஏன்னா ராகு கேது ஏற்கனவே பெயர்ச்சி ஆயிட்டாங்க, நமக்கு வந்து சனியும் பெயர்ச்சி ஆயிட்டாரு. இந்த வருடம் வந்து குரு பயிற்சி மட்டும்தான் வந்து நமக்கு இருக்க போகுது. அவர் டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்னு ரெண்டு கட்டம் பயணிக்க போகிறாரு. இந்த கோள்களின் நிலையை வைத்து இவங்க தான் நாலு பேர், இந்த நாலு பேர் என்ன சொல்ல போகிறாங்க, எப்படி வந்து இவங்க செயல்பட போகிறாங்க என்பதை வைத்து தான் நம்மளுக்கு ஒரு வருடம் வந்து பலன் எடுக்கிறோம். மாத கிரகங்கள் இந்த பலனோடு சேர்த்து நம்மளுக்கு கை கோத்து கொள்வாங்க, கொடுக்கறதற்கு அவங்களும் வந்து உதவி புரிவாங்கன்னு சொல்லலாம். பன்னிரு ராசிக்காரர்களும் இந்த வருடம் எப்படி நீங்கள் வந்து பீஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகலாம் என்பதற்கு இந்த பதிவு வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான செயல்பாடுகளையும் பின்பற்றி உங்கள் வாழ்நாளை வளமாக்கி கொள்ளுங்கள். பன்னிரு ராசிக்காரர்களும் இந்த ஆண்டு முழுவதும் மிக சிறப்பான நலங்களையும் வரங்களை பெறுவதற்கும் என் வள்ளலாகிய முருகப்பெருமானை நான் மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது? அம்மா, அஷ்டம ராகு, ரெண்டில் கேது, எங்களை ஒரே பயமுறுத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏழில் கண்டக சனி, எங்களுக்கு குரு ஒன்பதில் இருந்தாலும் நம்மளுக்கு வருட பாதியில் நகர்ந்து பத்துக்கு போயிடுவார். பத்தில் குரு பதவி பறி போகுமா? இப்படி நான்கு புறமும் எங்களை சுற்றி ஒரு பயம் கலந்த நிலை இருக்கிறதே, நாங்கள் என்னமா செய்வோம் அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு அஷ்டம ராகு அதிர்ஷ்டத்தை தருமா? ஒரு பெரிய கேள்விக்குறிக்குள் சிக்கி கொண்டிருக்கக்கூடியவர்கள் கவலையே வேண்டாம். எந்த கிரகங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் நம்ம எப்படி போகணும் என்பதையும் எந்த தெய்வத்தை பின்பற்ற வேண்டும் என்பதையும் சிறப்பாக இந்த பதிவில் வந்து தெரிந்து கொள்வதற்கு தான் இந்த புத்தாண்டு பலனே. உங்களுடைய ராசி அதிபதி இந்த வருட ஆரம்பத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டஸ்தானத்தில் போய் அமர்ந்துருவார். கூடயே வந்து பாக்கியாதிபதியும் உடன் இருப்பார். நம்மளுக்கு தொழிலை கொடுக்கக்கூடிய கிரம கிரகமான சுக்கிரன் நம்மளுக்கு வருட ஆரம்பத்தில் நாலாம் இடத்துல இருப்பார். ஏற்கனவே சனி ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அவர் தொழில் காரகன், ஆறுக்கு ஏழுக்கு உடையவர். அதே போல குரு நமக்கு ஒன்பதிலிருந்து அமர்ந்து சிறப்பாக நம்மளுக்கு ராசியையும் மூன்றாம் இடத்தையும் ஐந்து என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் நம்ம என்ன நல்லது செஞ்சோம், நம்ம என்ன தீமை செய்தோம், அதற்கேற்ற பலனை வந்து அவர் பூஸ்டப் பண்ணி கொடுக்க போகிறார். இந்த ராகு எட்டில் இருக்கக்கூடியதற்கும் ரெண்டில் இருக்கக்கூடிய கேதுவுக்கும் ஏழில் இருக்கக்கூடிய சனிக்கும் பத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கும் முதல்ல நம்ம கெரியர் வைஸாக எடுத்துக்குவோம். கெரியரில் எப்பயும் வந்து ஒரு அழுத்தம், ப்ரெஷர் இதெல்லாம் இருந்து கொண்டே இருந்தாலும் தொழிலில் ஆஸ் யூஷுவலாக அப்படியே நகர்ந்து வரும். தொழிலை பற்றி உங்களுக்கு எந்த ஒரு பயமும் தொழிலே இல்லை என்ற சூழல் இருக்க போவது கிடையாது. நமக்கு மாத வருட பிற்பகுதியில் குரு பத்திற்கு வந்தார் கூட பத்தில் குரு பதவி பறி போகாது. உங்கள் நிலைமையிலிருந்து ஒரு மாற்றம், சிறப்பான தசாபுதிகள் நடக்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப அருமையாகவே இருக்கும். ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, இல்லை படித்த படிப்புக்கேற்ற வேலை, இதெல்லாம் கிடைப்பதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். எந்த விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு மட்டும் நம்ம வந்து அறிந்து அதை மட்டும் தான் நம்ம ஃபாலோ பண்ணுறதுல கவனமாக இருக்கணும். ஒரு நல்ல ஒரு வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஊர் மாற்றம், அதே போல் ஒரு சிலருக்கெலாம் வந்து ஒரு வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, ஒரு லோன்லி ஆகுது, வண்டியை பழசை கொடுத்து புதுசாக மாற்றுறது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாணவர்கள் வந்து இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களில் துணிந்து களமிறங்கி முடிவெடுங்க. தெரியாத விஷயங்களில் உங்களுடைய மூத்தவர்களை ஆலோசனை செய்துக்கலாம். உங்களுடைய அனைத்து விதமான சுப நிகழ்வுகளுக்கும் சுப செயல்பாடுகளுக்கும் ஏப்ரல் இருபத்தி நாலுக்குள்ள நம்ம துரிதமாக செயல்பட்டு காரியங்களை லாவகமாக முடித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியாச்சு. பெண்மணிகளுக்கு வீட்டில் விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை அலுவலகத்தில் இருந்தாலும் சரி, ஒரு பணிக்கான மாற்றம், ஒரு நம்ம அதுக்கான ஒரு ப்ராசஸ் பண்ணுறது, ஒரு புது நிகழ்வுகளுக்கு ஒரு திருமண பேச்சுவார்த்தை, அனைத்து விதமான சுப செயல்பாடுகளுக்கும் வருட ஆரம்பித்து ஒரு நாலு மாதத்திற்குள்ள ஃபாஸ்டாக இயங்கி நம்ம முடித்து கொள்ள வேண்டியது. இப்போ எட்டில் இருக்கக்கூடிய ராகுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம கேட்கும்பொழுது, அறியாத தெரியாத விஷயங்கள்ல தலையிடவே கூடாது. ஒரு முகம் தெரியாத ஆள், முகம் தெரியாத நபர்களுடன் பழகுவது, இல்லை அவங்க வந்து ஒரு இதில் முதலீடு செய்ய சொல்கிறாங்கன்னும் பொழுது அங்கே போய் நம்ம முதலீடு செய்வது, இதையெல்லாம் தவிர்த்து கொள்ளணும். அதே போல் நமக்கு நன்றாக தெரிந்த விஷயங்களை நட காரியங்கள் தானாக நடக்குதா சரின்ட்டு அந்த காரியங்களை வந்து ஏற்றுக்கொள்ளுங்க. நீங்களாக வந்து புதிதாக செயல்பட்டு எந்த காரியத்தையும் பூஸ்டப் பண்ணி அதில் இறங்கி விட வேண்டாம். நன்றாக தெரிந்த காரியங்களை மட்டும் செய்யணும். ரெண்டில் இருக்கக்கூடிய கேதுக்கு மௌனம் சர்வார்த்த சாதகம். உங்களுடைய கருத்தை வந்து நீங்கள் எங்கேயுமே பதிவிட வேண்டாம். அமைதியாக கடந்து செல்லும் போதே சிறப்பாக இருக்கும். வேலை செய்கிற இடங்களில் உங்களுக்கான ஒரு ஒப்பீனியன் சொல்வது, இல்லை குடும்ப உறுப்பினர்கள்கிட்டயே மற்றவங்க சொல்கிறத காது கொடுத்து கேளுங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து அங்கே சொல்வதற்கு வந்து முயற்சி செய்யாதீங்க. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வருமானம் வந்து சிறப்பாகவே இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் போன்ற விஷயங்களில் ரொம்ப எச்சரிக்கை தேவை. அதே போல் வயதில் மூத்தவங்க இந்த காலகட்டம் வந்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் அதிகப்படியான கவனம் எடுத்துக்கணும். கிருஷ்ணா ராமா கோவிந்தா நீண்ட தூர தல யாத்திரைகள் செய்து உங்களுடைய வம்சாவளிக்கான தோஷங்களை, பிதிர் தோஷங்களையும் மற்ற தோஷங்களையும் களைந்து அவர்களுக்கான ஒரு சிறப்பான பாதையை நீங்கள் அமைத்து கொடுத்து செல்லணும் அப்படின்னு சொல்லுவேன். ஏழில் சனி, உங்களுடைய ராசியை வந்து பார்த்து கொண்டே இருப்பார். அப்போ கேந்திரத்தில் சனி வரும்பொழுதெல்லாம் காசிக்கு சென்று வரும்பொழுது ரொம்ப சிறப்பாக அவங்க கர்மாக்களை போக்கிடலாமா, எங்களுக்கு அதுக்கெல்லாம் வசதி கிடையாதுமான்னா நிறைய அன்னதானம் பண்ணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து மற்றவர்களுக்காக ஒரு அன்னதானம், ஆடைதானம், வஸ்திரதானம், அவங்களுக்கு இயன்ற உதவிகளை, இயலாதவருக்கு இயன்ற உதவிகளை செய்யும் பொழுதும் உங்களுக்கு கர்மாக்கள் குறைக்கப்படும். அன்னதானம் இதை ரொம்ப சிறப்பாக செயல்படும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதே போல் இந்த காலகட்டம் வந்து உங்களுடைய உடல்நிலையில் அதிகப்படியான கவனத்தை எடுத்துக்கணும். எங்கள் வம்சாவளியிலே யாருக்குமே வராத நோய் எனக்கு முதல்ல வந்திருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியதை இந்த எட்டில் இருக்கக்கூடிய ராகு செய்வார். அதே போல் வயதானவர்களுக்கு கண்ணில் கேட்ராக்ட் பிரச்சனைலாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடியது, இஎன்டி சம்மந்தமான பிரச்சனை, ஒருத்தருக்கெல்லாம் இந்த பல்லு ரொம்ப பிரச்சனை பண்ணி இந்த ரூட் கேனல் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, ஒரு சிலருக்கு கண்ணில் ச சந்திரன்லாம் சிறப்பாக இல்லைன்னா கண்ணில் நீர் வடிஞ்சு கொண்டே இருப்பது, ஃபைல்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே போல் பெண்களாக இருந்தால் அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, யூரினரி இன்ஃபெக்ஷனு, இது போன்ற அனைத்து விதமான தொல்லைகள் உங்களுக்கு கிரக நகைகள் எது ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளுதோ இந்த ஒன்பது கிரகத்தில் அதற்கேற்றாற் போல ஏதாவது ஒரு நோய் வந்து நம்மளை வந்து தாக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வந்து நீடித்து இருக்க போகுதா, இது நோயாக இருக்க போதா, பிணியாக இருக்க போதா என்பதெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தை வந்து அறிந்து தெரிந்து கொள்ளலாம். ஆமாம், நோய்க்கும் பிணிக்கும் என்னம்மா வித்தியாசம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சளி ஜுரம் அந்த மாதிரி ரெண்டு நாளில் வந்துட்டு போகிறதுலாம் நோய். தொடர்ந்து இருக்கக்கூடிய அந்த பிபி சுகருக்கெல்லாம் நீண்ட நாட்களாக மருத்துவம் எடுக்கிறோம் பார்த்தீங்களா. ஒரு சில நோய்களுக்கு, இந்த பெரிய நோய்களுக்கு, தெரியாத நோய், நாள்பட்ட நோய் அப்படிங்களுக்கெல்லாம் அதற்கெல்லாம் தான் வந்து பிணின்னு பேர். அதனால் இந்த காலகட்டம் உடற்பயிற்சியிலையும் உடல் ஆரோக்கியத்திலையும் உணவு பழக்க வழக்கங்களையும் முறையாக கையாண்டிடணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதே போல் எந்த ஒரு செயல் நடந்தாலும், அதிக சந்தோஷம் வந்தாலும் துக்கம் நடந்தாலும், எந்த ஒரு செயல்பாடுக்கும் நீங்கள் ரியாக்ஷனே ஆகாமல் சித்தன் போக்கு சிவன் போக்கு அப்படின்னு மனமே சிவனை நாடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டம் உணர்வுகளுக்கு இங்கே முக்கியத்துவம் கொடுக்காதீங்க, அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அமைதியாக கடந்து சொல்கிறீங்க. என்னம்மா திடீர்னு பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, நாங்கள் வந்து இருந்தால் நாங்கள் அங்கே அந்த காலகட்டம் பதட்டப்பட முடியாதா, எதற்காக நாங்கள் கவலைப்படாமல் இருக்க முடியுமான்னு அப்படின்னு கேட்கக்கூடாது. எதையுமே வந்து இந்த காலகட்டம் சூழ்நிலை எப்படி இருக்குது, இதையும் கடந்து வந்துடணும் அப்படின்னு உணர்வு பூர்வமாக எந்த முடிவையும் எடுக்காதீங்க. அதை மட்டும்தான் உங்களுக்கு வந்து இங்கே சொல்லிக்கொள்ளக்கூடியது. அதே போல் நம்மளுக்கு குரு நம்மளுக்கு ஒன்பதில் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு சிறப்பான செயல்பாடுகளை நாம் முடித்து கொள்ள வரோம். பத்தில் வரும்போது தொழிலையும் நம்மளுக்கு முதலீடு செய்வதிலிருந்து அதே போல் ஒரு சில அதிகார பதவிகள், இப்போ அரசியல்வாதிகளாகவே இருந்தால் நம்மளுக்கு பதவி கொடுங்க, எனக்கான ஒரு பொறுப்பு கொடுங்கன்னு போய் நம்மளாக வாலண்டியராக எங்கேயும் போய் எதையும் கேட்டு வாங்கி கொள்ளக்கூடாது. இந்த காலகட்டம் எது நடக்குதோ இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களை தேடி வர்றதுக்கு நீங்கள் ஓகே சொல்லிட்டு போயிடுங்க. நீங்களாக எதையும் வந்து முயற்சி செய்தோ வாலண்டியாக போய் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கொள்ளாதீங்க. இதை தான் வந்து இந்த கிரகங்கள் வந்து சொல்லுது. இந்த காலகட்டம் ஏழில் இருக்கக்கூடிய சனி ஏழாம் இடத்தில் அந்த சனி திக்பலம் பெற்றுவார். ஏன்னா அந்த கிரகம் அதற்கான வேலையை செய்யும் இல்லையா, நன்மை தீமை கலந்தே வரும். அதனால இந்த காலகட்டம் ஒரு பிரச்சனை, ஒரு விஷயம் நன்மையே செய்தாலும் அதை ஒரு பிரச்சனையை பண்ணிட்டு தான் அந்த சனீஸ்வர பகவான் கொடுப்பாரு. இந்த காலகட்டம் நம்ம வந்து சுறுசுறுப்பாக இருக்கிறத மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஆக மொத்தம் சிம்மராசிக்காரர்கள் மௌனம் சர்வார்த்த சாதகம், உடல்நிலையில் கவனம் தேவை. அதே போல் தொழில் செய்யும் இடங்களில் உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டுன்னு போயிடணும். நம்மளுக்கு கீழே வந்து ஒரு சிலர் வேலை செய்கிறாங்கன்னா பணியாட்களை கிட்டலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரை பற்றி எங்கேயும் எந்த கவுண்டரும் கொடுக்கக்கூடாது. பணம் சார்ந்த விஷயங்களை கவனம் வேண்டும். ஒரு சிலருக்கெல்லாம் வந்து குழந்தை பிறப்பு இருக்கும். குழந்தை பிறப்பு பிறக்கும்போது இப்போ ஒரு சிலருக்கெல்லாம் பெண்மகவு பிறக்கும். அதெல்லாம் ரொம்ப அதிர்ஷ்டமானதாக இருக்கும். பெண்மகவுன்னு ஒரு சிலர்லாம் இந்த ஜோசியத்தெல்லாம் பார்த்துட்டு இந்த இந்த அபார்ட்லாம் நிறைய பண்ணிக்கிறதுக்கெலாம் கேட்குறாங்க. அந்த மாதிரிலாம் தயவு செய்து பண்ணிடாதீங்க. என்ன கர்மா பண்ணணுமோ நம்ம இந்த ஜென்மத்தில் இவ்வளோலாம் அனுபவிக்கிறோம். இந்த இந்த கருச்சிதைவு செய்வதெல்லாம் புத்திர தோஷத்தில் எடுத்துகிட்டு போய் வைக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம்லாம் புத்திரங்கள் பிறக்காமல் கஷ்டப்படுறது. அதே போல் குழந்தைகளால் நன்மை, அதே போல் குழந்தைகளால் ஒரு சிலருக்கு மன சஞ்சலங்களும் குழந்தைகளுக்கான ஒரு விரயமும் இந்த காலகட்டம் ஏற்படும். உங்கள் உடல்நிலையில் கவனம் எடுத்துக்கொண்டு இந்த ஒரு வருட காலம் தெய்வ நாமங்களை சொல்லுங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வள்ளலாகிய முருகப்பெருமான் தான். ஏன்னா பன்னிரு ராசிக்குமே கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான் தான். வயல் சார்ந்த இடங்கள், ஒரு க நீர்நிலை ஓரம் இருக்கக்கூடிய முருகனுடைய ஆலயத்திற்கு செல்வது ரொம்ப சிறப்பு. இன்னும் வயலூர் முருகனை சென்று நீங்கள் வழிபட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்வில் அபரிமிதமான பலன்களை ஏற்படும். நாங்கள் எங்கம்மா வயலூர் முருகனுக்கெல்லாம் போகிறது அப்படின்றவங்க அருகில் இருக்கக்கூடிய நம்மளுக்கு ஆலயங்களில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் ஒரு ஒன்பது தீபங்களை ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது இந்த சூழல்ல இருந்து நீங்கள் சிறப்பாக வந்து கடந்து வந்துடலாம். அதே போல் ராகுக்கும் நம்மளுக்கு கேதுக்கும் விநாயகர் வழிபாடும் துர்கை வழிபாடும் செய்வது ராகு காலத்தில் கடைசி இருபத்தி நாலு மணி நேரம் அமிர்த நேரம் மௌனமாக இருந்து, பெண்களாக இருந்தால் மௌனமாக இருந்து தெய்வம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. ஏன்னா பெண்களுக்கு தான் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப சிக்கலே ஜாஸ்தி. இதை சிம்மலகனத்தை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய சொல்லுவேன், ஆண்களை விட பெண்களுக்கு குடும்ப பாரம் ஜாஸ்தி. ஃபீனிக்ஸ் பறவை போன்று நம்ம வந்து என்னைக்கும் சோர்ந்து போகாமல் விழித்தெழுந்து உயிர்த்தெழுந்து சிறகுகளை விரித்து பறக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவேன். இந்த காலகட்டம் அன்பு செலுத்துகிற இடத்துல அன்பு செலுத்த கிடைக்கல, செய்யலை, பிள்ளை என்ன புரிஞ்சுக்க மாட்றான், மருமக என்ன புரிஞ்சுக்க மாட்றான், மாமியார் என்ன புரிஞ்சுக்க மாட்டான், உறவுகள்லாம் என்ன புரிஞ்சிக்கல. ஏன்னா நம்ம சொல்கிறது எல்லாமே மற்றவங்க கண்ணுக்கு தப்பாக தெரியும், நல்லதை சொன்னால் கூட. ஏன்னா சூழல்கள் அப்படி இருக்குது. அதனால் இந்த காலகட்டம் ஆனாலாம் மன வருத்தப்பட்டு கொண்டிருந்ததுன்னா ஃபஸ்ட்டு ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய ராசியில் இருக்கிறதே இந்த கடகமும் சிம்மமும் தான். ஏன்னா சிம்மத்துக்கு கூடுதலாகவே வரும். ஏன்னா ஓவர் எமோஷ்னல், அது சூரியனுடைய இது ரொம்ப உண்மையான ஆழமான அன்பை எதிர்பார்த்து வெக்ஸ் ஆகக்கூடாது. நம்மளுடைய மனம் சார்ந்த நோய்க்கெல்லாம் வந்து காரணமே இந்த அன்பு கிடைக்காமை தான். அங்கே ஒரு நமக்கு செலுத்துகிற இடத்துல அன்பு கிடைக்கலன்னா அங்கே இதயம் சுருங்கினா ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு மிக பெரிய காரணம். ஏன்னா அந்த காலத்தில் வந்து படம்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து ஒரு அதிர்ச்சியான செய்தி வந்தோன்னே ஹார்ட் அட்டாக் வந்துடும், பார்த்துருப்பீங்க நீங்கள். அதனால் இதயத்தை குறிக்கக்கூடிய ராசி உங்களுடைய உடல்நிலையில் அதிகப்படியான கவனம் எடுத்துக்கணும். ஏற்கனவே நான் பதிவில் முன்னே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்னென்ன நோய்கள்லாம் வரும்னு சொல்லியிருப்பேன். கவனமாக இருக்கணும். வம்சாவளியே வராத நோய் வந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்க தசாபுத்திலாம் சிறப்பு இல்லைன்னா இந்த காலம் பூராவே நம்ம தொடர்ந்து வரக்கூடியதாக இருக்கும். அதனால் கவனமாக இருங்க. இதே தசாபுத்தி சிறப்பாக இருக்கும்போது நல்ல ஒரு சம்பளத்துடன் கூடிய ஒரு வேலை வாய்ப்பும் கிடைக்கும். ஆனால் வாய் வார்த்தையிலையும் உடல் ஆரோக்கியத்திலும் கவனம். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது இன்னும் கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணங்களை தவிர்த்து கொள்ளணும். இந்த அதிர்ஷ்டகரமான பேச்சுகளை நம்பி யாரிடமும் சென்று முதலீடு செய்து ஏமாற்றம் அடையக்கூடாது. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, சிம்மராசி லக்னத்துக்கு ரொம்ப பயமுறுத்துறீங்களே, என்ன பண்ணுறது? பயப்படுறதுக்கெலாம் எங்கள் வேலையே கிடையாது. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வத்தை கையில் வச்சுக்கணும். நம்ம விநாயகரையும் துர்கை அம்மனையும் வழிபட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை அம்பாள் பாதத்தில் வச்சு வாரம் ஒரு எலுமிச்சம்பழம் மாற்றிக்கொண்டே வரும்பொழுது, இல்லை அந்த எலுமிச்சம்பழம் காஞ்ச உடனே வெற்றிக்கனி அந்த ப கனியை என்னைக்கு உங்களுக்கு வச்சுக்கணும். அம்பாளுக்கு குங்குமம் அர்ச்சனை செய்து அதை நம்ம நெற்றியில் திலகமாக இட்டு கொண்டு வரும்பொழுது அனைத்து தீய சக்திகளிலிருந்து நம்ம விடுபற்று வென்றிடலாம். இந்த ஒரு வருடமும் சிறப்பாக கடந்து வருவதற்கு இந்த எளிமையான வழிபாடுகள் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கும். இந்த பலன்கள் எல்லாம் உங்களுக்கு பொதுவான பலன்கள் தான். மேலும் உங்கள் சிறப்பான ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தியே போனால் ரொம்ப வந்து உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் இருக்காது. தசாபுத்திகள் சிறப்பாக இல்லாத பொழுது அலாட் ஆறுமுகன்னு பின்னாடி ரெட் லைட் எரிந்து கொண்டே இருக்கணும். நம்ம நான் ஒரு பஞ்ச கவசங்கள் சொல்லியிருப்பேன், ஒரு ஐந்து கவசங்கள், கோளறு பதிகம், அதே போல் நம்மளுக்கு விநாயகரின் காரிய சித்தி மாலை, சஷ்டி கவசம், சுப்பிரமணிய புஜங்கம், ஹனுமன் சாலிசா, இந்த ஐந்து கவசங்களையும் சொல்லும் பொழுது உங்களுக்கு தைரியம், கோள்கள் சிறப்பாக பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகிடும், கோபம் குறைந்துடும், காரிய சித்தியும் ஆயிடும். எல்லாமே உங்களுக்கு எதிர்வினைகள் வல்வினைகள் எல்லாம் வேறறுத்து போகும். அனைத்தையும் கலைந்து உங்களுக்கு இந்த ஐந்து கவசங்களும் உங்களை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லலாம். காலை மாலை வந்து நீங்கள் ஓட விட்டு கேட்பது ரொம்ப சிறப்பு. அருகில் புற்றுக்கோயிலாம் இருந்ததுன்னா அந்த புற்றுக்கோயிலில் போய் தீபமேற்றி வழிபட்டு வரும்பொழுது இந்த எட்டில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு சிறப்பாக அதிர்ஷ்டத்தையும் தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த கிரகங்களின் நிலைகள்லாம் பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். எவ்வளோக்கு எவ்வளோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் தான் திருப்பி திருப்பி உங்களுக்கு அதுதான் உங்களுக்கு நினைவூட்டு கொண்டு வரேன். தான தர்மம் செய்யும் பொழுது உங்கள் வாழ்வில் எந்த சூழலுமே நீங்கள் பயப்பட வேணாம். தைரியமாக களமிறங்கி இந்த இக்கட்டான சூழலையும் சிறப்பாக கடந்துடலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து தான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் உங்களுக்கு எதை தர பாகியதப்பட்டிருக்கு, அது வந்து உங்களுக்கு உறவுகள் சார்ந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போதா, திருமணம் குழந்தை பாக்கியத்தை தரப்போதா, இல்லை பொருளாதாரம் சார்ந்து உங்களுக்கு ஏதாவது வந்து உங்களுக்கு பெனிஃபிட் பண்ண போதா என்பதையெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ளத் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம். உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலக்ஷ்மி. மிக்க நன்றிகள். நற்பவி நற்செழி. வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன், வாழ்க நிறைவுடன்.